வணக்கம். பரணி ஜோதிட நிலையம் வழங்கும் வைகாசி மாத சிறப்புகள். வைகாசி ரிஷப மாசத்தில் ஜனனமானவர்கள், ஜனித்தவர்கள் திருவள்ளுவர், சேக்கிழார், திருஞான சம்பந்தர், நம்மாழ்வார், குமார் கயர், மகாகவி தாந்தே, மகாகவி ஷேக்ஸ்பியர் மற்றும் கலைஞர் மு. கருணாநிதி, ராஜாராம் மோகன் ராய், எஸ்.எஸ். கிர்லோஸ்கர் ஒரு தொழிலதிபர், ஃபிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார், இவங்க நர்ஸு முறையை கொண்டு வந்த மருத்துவ மேதை, லெனின் சோவியத் ரஷ்யாவை உருவாக்கியவர், சிந்தனையாளர் பிராய்டு மருத்துவ தத்துவ மேதை, மனோ தத்துவ மேதை அவர், பாக்யவல்லி மாக்கியவல்லி அப்படின்றவங்க சிந்தனையாளர், ராஜதந்திர மேதையாக இருக்கிறார். ராஜதந்திர மேதையாக இருந்தவர். இந்த மாதத்தினுடைய சிறப்பு கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட தேதி 6/15/24. ரத்தனம் பச்சை பவளம், வர்ணம் மஞ்சள் ஆரஞ்சு. வழிபாடு சுக்கிரன், சாரதா தேவி, சிவன் இவர்களை வழிபடுவது இந்த மாதத்தினுடைய சிறப்பு. இன்னும் இந்த மாதத்தினுடைய சிறப்பு என்ன? கேட்டை நட்சத்திரத்திலே வியாழக்கிழமை அன்று 15/5/2025 வைகாசி பிறக்கிறது. இந்த மாதத்தின் சிறப்பு வைகாசி 21 4/6/2025 புதன்கிழமை வாஸ்து நாள். காலை 9:58 முதல் 10:34 வரை வாஸ்து நேரம். இதில் வாஸ்து புருஷன் தாம்பூலம் தரிக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய 10:10 முதல் 10:34 வரை வாஸ்து பூஜை செய்ய உகந்த நாட்கள். முகூர்த்த நாட்கள் என்றால் 2, 4, 5, 14, 23, 25, 14, 23, 25 மூன்று தேதிகளும் வளர்ப்பிறை முகூர்த்தமாக இருக்கிறது. கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாட்கள். மாடு மேற்கே நுழைவதாக இருந்தால் வைகாசி 4, 5, 9, 14, 16, 22, 23, 25 இந்த நாட்களில் கிரகப்பிரவேசம் செய்யலாம். காது குத்த உகந்த நாட்கள் 4, 5, 9, 14, 16, 21, 22 ஆகிய தேதிகளில் காது குத்தலும், சீமந்தம் செய்ய உகந்த நாட்கள் வைகாசி 5, வைகாசி 14, வைகாசி 16, வைகாசி 21, வைகாசி 22, வைகாசி 23. கரிநாளாக இருக்கக்கூடிய வைகாசி 16 சீமந்தம் செய்ய வைகாசி 16 ஒதுக்க வேண்டும். வைகாசி 5, வைகாசி 14, வைகாசி 21, வைகாசி 22, வைகாசி 23 இந்த நாட்கள் சீமந்தமும், 16, 17 இரு நாட்களும் கரிநாளாகவும், இந்த மாதத்தினுடைய அஷ்டமி வைகாசி 6, வைகாசி 20, அமாவாசை வைகாசி 12ஆம் தேதி பகல் 11:36க்கு துவங்கி வைகாசி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9:36 வரை உள்ளது. கிருத்திகை 26/5/2025 வைகாசி 12ஆம் தேதி பகல் 7:44க்கு கிருத்திகை ஆரம்பமாகி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6:09 வரை கிருத்திகை நட்சத்திரமான கணிக்கிறது. அக்னி நட்சத்திரம் வைகாசி 14 இரவு 10:49 வரை உண்டு. வைகாசி விசாகம் முருகருடைய உகந்த நாள் வைகாசி 26 9/6/2025. வைகாசி 27ஆம் தேதி 10/6/2025 மிக சிறப்பான நாள். நடமாடும் தெய்வம் காஞ்சி மகா பெரியார் அவர்கள் ஜெயந்தி விழா. இந்த மாதத்தினுடைய பெரிய சிறப்பு காஞ்சி மகாபெரிவார் நடமாடும் தெய்வம் காஞ்சி மகாபெரிவாருடைய ஜெயந்தி விழா நடக்கிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய சிறப்பும் இந்த மாதத்தினுடைய சந்தேகங்களும் பற்றி நீங்கள் 93 44 34 25 04 என்கின்ற தொலைபேசி வாட்ஸ்அப் நம்பரிலும் பரணி ஜோதிட நிலையம் சார்பாகவும் உங்களுடைய கேள்வி கணைகளை தொடுக்கலாம் என்று பரணி ஜோதிட நிலையம் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.